ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். Welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருப்பு கவுனி அரிசி கஞ்சி. இதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன், கோபுரமாக எடுத்திருக்கேன். இதில் தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு முறை மூணு முறை அலசிட்டு கீழே ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. அதில் இந்த அரிசியெல்லாம் வடிகட்டிட்டு தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிட்டு இதில் ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் ஆற விட்டுடுங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா தண்ணியெல்லாம் இழுத்துடுச்சு இந்த காட்டன் கிளாத்து. இப்போ ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. வாணல் சூடானதும் இந்த அரிசியை சேர்த்து லேசாக வறுத்துக்கோங்க. லேசாக வறுத்தா போதுங்க. இந்த அரிசியில் இருக்க ஈரப்பதம் போகிற அளவுக்கு லேசாக வறுத்தா போதும். அரிசி வறுபட்டுடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ஃபுல்லாக சூடாற விட்டுடுங்க. சூடாறின அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், தேவையான அளவு உப்பு, எல்லாத்தையும் தண்ணி சேர்க்காம குருணை குருணையாக அரைச்சிக்கோங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி. சீக்கிரம் வேகணும்னு ஆசைப்பட்டிங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. டம்ளர் அரிசிக்கு நான் பத்து டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேங்க. கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டு பூண்டு உரித்து நல்லா கழுவிட்டு இடித்து இதில் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. ஹையில், சிம்மில், லோவில் வச்சு மாற்றி மாற்றி கலந்து விட்டுக்கிட்டே இந்த கஞ்சியை வேக வைக்கணுங்க. நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்க அரிசியை அப்படின்னா ஏழு டம்ளர் தண்ணி போதுங்க. கருப்பு கவுனி அரிசி ரொம்ப நேரம் வேகிறதுக்கு ஆகும். அதனால் ரொம்ப பொறுமையாக தான் நம்ம வேக வைக்கணும். ரொம்ப நைஸாகவே அரைச்சாலும் வேகிறதுக்கு டயம் எடுக்குங்க. நீங்கள் மீடியம் சிம்மில் மேக்ஸிமம் வச்சு நல்லா வேக வச்சு எடுங்க. டயட் ஃபாலோ பண்ணுறவங்க அடிக்கடி இந்த கஞ்சியை எடுத்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியும் உடல் ஆரோக்கியமும் இந்த கஞ்சிக்கு அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அதிக பயன்கள் இந்த கஞ்சியில் இருக்குது. அதனால் இந்த கஞ்சி அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றது நல்லதுங்க. ஓரளவுக்கு கெட்டியாக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் வேக விட்டுடுங்க. பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இதோ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் திக்கு கொடுத்துருக்கு. இதை நீங்கள் குடிச்சு பார்த்தீங்கன்னா அரிசி வெந்திருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நான் வேக வைக்க போகிறேன். இதோ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கஞ்சி நல்லா வாசனை கொடுத்துருச்சு. அரிசி நல்லா வெந்திருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் குடிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் அரிசி வெந்திருக்கிறது. ரொம்ப ஆரோக்கியமான கருப்பு கவுனி அரிசி கஞ்சி.
அரிசி நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு பத்து நிமிஷம் திறக்கவே வேண்டாம், நல்லா ரெஸ்ட்டில் இருக்கட்டும். அந்த சூட்லேயே கஞ்சி நல்லா வேகுங்க. அதனால் ஒரு பத்து நிமிஷம் திறக்க வேண்டாம். பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. காலையில் இல்லாட்டி இரவு ரெண்டு வேளையில் ஏதாவது ஒரு வேளை ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஹெல்த்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறது தெரியுங்க. ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுடுங்க. குடிச்சு பாருங்கள். இதில் உப்பு பத்தலை அப்படின்னா கூட நைஸ் உப்பு இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கருப்பு கவுனி அரிசியை ஒரு பிளேட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இது கூட ரொம்ப மெல்லிசாக கட் பண்ண வெங்காயம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சுவையான ஹெல்த்தியான கருப்பு கவுனி அரிசி கஞ்சி ரெடி. இது கூட பொட்டுக்கடலை துவையல் ரெண்டும் ரொம்ப ஆப்டாக இருக்குது. கருப்பு கவுனி அரிசி கஞ்சி நீங்கள் காலையில் ஒரு கப்பு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மணி வரைக்கும் உங்களுக்கு பசியே எடுக்காதுங்க. வேறு எதுவுமே சாப்பிட தோணாது. அதனால தான் டயட் எடுக்கிறவங்க இந்த கஞ்சியை ஃபாலோ பண்ணுறாங்க. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.